பாத்தீங்கன்னா பாவம் செய்யறவங்க, தப்பு செய்யறவன் தனியா செய்ய மாட்டான். ஒரு பத்து பேரை துணைக்கு கூட்டிக் கொள்வார்கள். நல்லவர்களுக்கு இருக்கிற ஐக்கியத்தை விட இந்த கெட்டவங்களுக்கு இருக்கிற ஐக்கியம் தான் ரொம்ப அதிகம். நீங்க ஒரு சிகரெட்டை வாயில வைத்துக்கொண்டு சிகரெட் பிடிக்கிற யார்கிட்ட வேணாலும் நெருப்பு கேட்கலாம், தாராளமா கொடுத்துருவான். பார்ல போய் கேட்கலாம், தாராளமா கொடுத்துருவான். பார்ல போய் குடிக்கும் போது கொஞ்சம் குறையுது, கொஞ்சம் கொடுங்கன்னு கேளுங்க, உங்களுக்கு தெரியாத யாருனாலும் கொடுப்பான். மூக்கு பொடி போடுகிறவர்கள் யார்ட்டையா கேளுங்களேன், உடனே உடனே பொடி போடுறோன்னா எடுத்து கொடுத்துருவான். அப்படி ஒரு ஐக்கியம் அவங்களுக்கு. ஆனா பரிசுத்தவான்கள் அப்படி செய்ய மாட்டான். பக்கத்துல பேனா கேட்டா கூட கொடுக்க மாட்டான். பேனா கேட்டா கூட மூடிய கலட்டி வச்சுட்டு கொடுப்பான். எப்படி இருக்கும் பாருங்கள். அப்ப அந்த அளவுக்கு நம்ம மேல நம்பிக்கை. சில இடங்களை பாருங்க, சின்ன பென்சில் இருக்கும், நூல் போட்டு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இந்த பென்சிலை தூக்கிட்டு போய் அவன் என்ன செய்ய போகிறான் நான் நினைச்சு பார்ப்பேன். ஆனால் இந்த பொல்லாதவர்கள் எப்பவும் ஒரு கூட்டு சேர்த்துக் கொள்வார்கள். சபை நடத்துறவங்ககிட்ட கேட்டீங்கன்னா தெரியும், சபை நல்லா தான் இருக்கு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். உள்ளுக்குள்ள ஒரு ஆள் இருப்பான், அந்த ஒரு ஆள் சும்மா இருக்க மாட்டான். ஒரு பத்து பேரை கூட்டம் சேர்த்து பாஸ்டருக்கு எதிராக ஒரு லாபியை உண்டாக்குவார்கள். பாஸ்டர் பாத்தீங்களா இன்னைக்கு பேசினது, யாரை பேசினார் பாத்தீங்களா, அவர் என்ன சொன்னார் பாத்தீங்களா, அன்னைக்கு என்ன சொன்னார், ஆமா ஆமான்னு சொல்லி ஒரு கூட்டத்தை சேர்ந்து வெளியே போறோம், தனியா போக மாட்டான். சபைக்குள்ள வந்து பத்து பேரை இழுத்து கொண்டுதான் போவான். அதை சபை நடத்துறவங்ககிட்ட கேட்டா தான் தெரியும். இது இவர்களோட போராடுவோமா, நம்ம வெளியே சாத்தானோட போராடுவோமா, ஒண்ணுமே தெரியாது நமக்கு. ஒரு போதகர் ஒரு தடவை தன்னுடைய பிரசங்கத்திலே சொன்னார், நான் என்னுடைய சபையை புதிதாக துவக்கினேன். முதல்ல நூறு பேர் இருந்தாங்க, நூற்றி ஐம்பது பேர் இருந்தாங்க. அதுக்கு பிறகு சபை வளர்ந்து ஐநூறு பேர், அறுநூறு பேர். நான் இவ்வளவு மந்தையை மேய்க்கிறோமே என்று எனக்கு ரொம்ப சந்தோஷம். மேடையில நின்று புல்பிட்ல நின்று பார்க்கும்போது நான் நினைப்பேன், இத்தனை ஆடுகளை மேய்க்கிற பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே அப்படின்னு நினைப்பேன். ஆனா ரெண்டு மாசம் போன பிறகுதான் தெரிந்தது, நான் அவர்களை மேய்க்கவில்லை, அவர்கள்தான் என்னை மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் மேக்சிமம் பாஸ்டர் சபையை மேய்க்கிறது இல்ல, சபையார் தான் பாஸ்டரை மேய்த்து கொண்டிருப்பார்கள். பாஸ்டர் இப்படி இப்படி செய்யணும், என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள எல்லாம் நம்ம போக வேணாம். அது மாதிரி இந்த சாத்தான் என்ன செய்தான், லூசிபர் தூதர்கள் நடுவிலே ஒரு லாபியை உண்டாக்கினான். அவர்கள் எல்லாம் கூட சேர்ந்து, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ராஜ்யம் அமைத்தால் என்ன, நமக்குன்னு ஒரு இடம், அதுல சுதந்திரமாய் நம்ம இருந்தால் என்ன, நாம் நாமே ஆராதித்து கொண்டு நமக்குன்னு ஒரு இடத்தை கட்டினால் என்ன என்று ஒரு கலகத்தை உண்டு பண்ணினான். அதை கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருப்பாங்கல்ல, அந்த கூட்டம் அவன் சொன்னதுக்கெல்லாம் ஆமாம் போட்டாங்க. அந்த தூதர்களோடு இணைந்து கொண்டு கலகத்தை துவக்கினான். கர்த்தர் வானத்துல யுத்தம் செய்து சாத்தானுடைய கையில் இருக்கிற அதிகாரத்தெல்லாம் பறி